சென்னையின் அடையாளங்களுள் ஒன்றாக மாறிவிட்ட வடபழனி ஆண்டவர் திருத்தலம் குறித்த தகவல்கள். பழனிக்கு இணையான தலமாக போற்றப்படுவது சென்னையில் உள்ள வடபழனி ஆண்டவர் திருக்கோவில். பழனிக்குச் செல்ல முடியாத பக்தர்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து வடபழனி ஆண்டவனை வேண்டிச் செல்கின்றனர். வடபழனி ஆண்டவரை வழிபட்டால் செல்வ வளம் சேர்வதோடு அனைத்திலும் விருத்தி கிடைக்கும்.
இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட கல்யாண வரமும் பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும். பழனிக்கு வேண்டிக் கொண்டு செல்ல முடியாதவர்களும் இங்கே வந்து நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள்.
ஆரம்பத்தில் இந்த கோவில் ஒரு ஓலைக் குடிசையாகத் தொடங்கியது. அங்கு முருகனின் தீவிர பக்தர் அண்ணாசாமி நாயக்கர் முருகக் கடவுளின் உருவப்படத்தை வைத்து அவரை வணங்கினார். இந்த கோவில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூறாம் ஆண்டு வாக்கில் ஓலைக்குடிசை இருந்த அதே இடத்தில் கட்டப்பட்டது. ஒரு சமயம் அண்ணாசாமி நாயக்கர் தீவிர வயிற்றுவலியால் அவதிப்பட்டார்.
அந்நோய் தீருவதற்கு அவர் தவறாமல் திருத்தணி மற்றும் திருப்போரூர் சென்று முருகப் பெருமானை வழிபட்டு வந்தார்.
பின்னர் தென்பழனி யாத்திரையின் போது ஒரு சாது சொல்லியதற்கிணங்க தான் தங்கியிருந்த கொட்டகையில் பழனி முருகனின் உருவப்படத்தை வைத்து வழிபடலானார். தன் நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தினார். இதற்கு பாவாடம் என்று பெயர்.
பாவாடம் காணிக்கையால் அவருடைய வயிற்றுவலி நீங்க பெற்றார். மேலும் அவர் நாளடைவில் அந்த இடத்தில் முருகனின் தெய்வீக சக்தியை உணர்ந்தார்.
அதனால் அவர் பிறரிடம் சொல்லும் சம்பவங்கள் அனைத்தும் நடந்தேறின.
அதனால் மக்கள் அவர் சொல்வதை அருள்வாக்கு என்று எடுத்துக் கொண்டனர்.
மக்களின் அன்றாட பிரச்சினைகளான நோய் தீருதல், வேலைவாய்ப்பு மற்றும் திருமணம் ஆகஸ்ட் வேண்டி அண்ணாசாமி நாயக்கரிடம் அருள்வாக்கு பெற்றனர் என்ற விவரம் கூறப்படுகிறது. அது முதல் அவர் அண்ணாசாமி தம்பிரான் என அழைக்கப்பட்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டில் வடபழனி ஆண்டவர் கோயில் ராஜ கோபுரம் கட்டப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது.
இந்த கோயிலில் பல தெய்வங்களுக்கு தனிச்சன்னதிகள் உள்ளன.
இங்கு வரசித்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர் மற்றும் வள்ளி, தேவசேனா சமேத சண்முகர் சன்னதிகள், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி என பல சன்னதிகள் இங்கு உள்ளன.
தமிழுக்கு அமுதன்று பேரந்த தமிழுக்கே அழகு உன் பெயர் முருகா அழகா. அழக முருகனை பார்க்கையிலே அலைபாயும் மனமும் ஓம் என்கிறது. முருகா பழகா. கலக்கமே கந்தா போற்றி, எட்டு திசையும் உன் புகழ் போற்றி, எத்திசையும் நீதான் போற்றி, இவ்வுலகம் உனக்கே.
போற்றி, அசுரவதம் செய்தவாய் போற்றி, அழகுக்கும் நீதான் போற்றி. உனக்கான ஏங்கும் கவுண்டடிருந்து நீதானே பார்ப்பாய நீதி கொண்டு மல்லரின் மனதிலும் பேர் உண்டு, தட்டியோர்க்கும் ஒன்னு பேரில் லட்சம் உண்டு. ஆறு தாமரையில் அவதரித்த அழகன் நீ, ஆறு படை வீட்டுக்கு உரியவன் நீ. அழகம் முருகனை நினைக்கையில் என்றும் அச்சமில்லை, மம் மீது அன்பு கொள்ள அன்பும் மிச்சமில்லை. கடலும் உன் காலடியில், மழையும் உன் காலடியில், கந்தனையாரவமும் உன் காலடியில். கருணையின் உருவா செங்கோடனே, உன் திருப்பாதங்கள் போகும் இடமெல்லாம் தைப்பூச கொண்டாட்டமே.
அறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன். அங்கமெல்லாம் திருநீறு பூசும் அழகன் அவன், அசுரர்களை வதம் செய்த சூரனவன். மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, யானை முகத்தனின் அருள் செல்வனே, முருகா முருகா முருகா, வருவாய் அருள் தருவாய் முருகா. அறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன்.
திருப்பரங்குன்றம் தன்னில் தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கண்டவனே, திருச்செந்தூரிலே வேலெடுத்து வீரமுடன் தேவர்களை காத்திட நின்றவனே, பழனியிலே மாம்பழத்திற்கு கோபம் கொண்டு ஆண்டியை சென்றவனே, சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு தத்துவ பாடம் சொல்லித் தந்தவனே, தனிக்கையிலே பெரும் கோபம் தணிந்து காவலே நலிந்து காட்சி தந்தவனே, பழமுதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்று பக்தர்களுக்கு அருள் தந்தவனே, மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, அறுபடை வீட்டுக்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன். திருப்பரங்குன்றம் தன்னில் தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கண்டவனே, திருச்செந்தூரிலே வேலெடுத்து வீரமுடன் தேவர்களை காத்திட நின்றவனே, பழனியிலே மாம்பழத்திற்கு கோபம் கொண்டு ஆண்டியை சென்றவனே, சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு தத்துவ பாடம் சொல்லி தந்தவனே, தனிக்கையிலே பெரும் கோபம் தணிந்து காவலே நின்று காட்சி தந்தவனே, பழமுதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் இன்று பக்தர்களுக்கு அருள் தந்தவனே, மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, அறுபடை வீட்டுக்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன்.
ஆறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன். அங்கமெல்லாம் திருநீரு பூசும் அழகன் அவன், அசுரர்களை வதம் செய்த சூரனவன். மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, யானை முகத்தனின் அருள் செல்வனே. முருகா முருகா முருகா, தருவாய் அருள் தருவாய் முருகா. அறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன். திருப்பரங்குன்றம் தன்னில் தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கண்டவனே. திருச்செந்தூரிலே வேலெடுத்து வீரமுடன் தேவ தேவர்களை காத்திட நின்றவனே. பழனியிலே மாம்பழத்துக்கு கோபம் கொண்டு ஆண்டியாய் சென்றவனே. சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு தத்துவ பாடம் சொல்லி தந்தவனே. தணிகையிலே பெரும் கோபம் தணிந்து காவலென நின்று காட்சி தந்தவனே. பழமுதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்று பக்தர்களுக்கு அருள் தந்தவனே. மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, அறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன். திருப்பரங்குன்றம் தன்னில் தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கண்டவனே. திருச்செந்தூரிலே வேலெடுத்து வீரமுடன் தேவர்களை காத்திட நின்றவனே.
பழனியிலே மாம்பழத்திற்கு கோபம் கொண்டு ஆண்டியை சென்றவனே. சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு தத்துவ பாடம் சொல்லி தந்தவனே. கையிலே பெரும் கோபம் தணிந்து காவலென நின்று காட்சி தந்தவனே. பழமுதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்று நின்று பக்தர்களுக்கு அருள் தந்தவனே. மகேஸ்வரன் மைந்தனே மதுபாலனே, அறுபடை வீட்டிற்கும் அரசன் அவன், அகிலமே வணங்கிடும் முருகன் அவன்.
வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீடுபடு வாழை பொறுமேனியவ வேல அடி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசகடமோடனது தீவிரெல்லாம் அழிய வீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வருமாற உணராவியுரு மாலை முக தேவ துணை வாசிகரி அண்ட கூடம் ஏனை அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவ வரதா முருக தம்பிரானே.